செல்லக்குட்டீஸ் அனைவருக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு சிறப்பான ஒரு குட் மார்னிங் சொல்லிட்டு வீடியோ ஸ்டார்ட் பண்ணிக்கலாம்பா. அதாவது நேற்று இரவு தொடங்கிய மழையானது அதிகாலை பொழுதுலையும் பார்த்தீங்கன்னா பல்வேறு மாவட்டங்களை பார்த்தீங்கன்னா வெளுத்து வாங்கிட்டு வருதுப்பா. இதன் காரணமாக ஒரு சில மாவட்டங்களுக்கெல்லாம் நேற்று இரவே விடுமுறை அறிவித்து விட்டார்கள். மேலும் நிறைய விதமான மாவட்டங்களுக்கு விடுமுறை வரப்போகிறது. எந்தெந்த மாவட்டத்துக்கெல்லாம் விடுமுறை அறிவித்திருக்கிறார்கள், மேலும் எந்தெந்த மாவட்டத்துக்கெல்லாம் விடுமுறை வரப்போகிறது அப்படின்றத பற்றி தான் பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலுக்கு புதிய பார்வையாளர்களாக இருந்தீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனை ஆலில் செட் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ வாங்க ஒரு வீடியோக்குள்ளே போயிடலாம். அதாவது முதல் மாவட்டம் எந்த மாவட்டத்துக்கு விடுமுறை விட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா கடலூர் மாவட்டத்திற்கு பள்ளி மற்றும் கல்லூரிகளுக்கு பார்த்தீங்கன்னா இன்று விடுமுறை அறிவிப்பானது அறிவிக்கப்பட்டிருக்கிறது. மேலும் இரண்டாவதாக விழுப்புரம் மாவட்டத்திலையும் வந்து பள்ளி மற்றும் கல்லூரிகளுக்கு பார்த்தீங்கன்னா விடுமுறை அறிவிப்பானது இன்று அறிவிக்கப்பட்டிருக்கிறது. புதுச்சேரியிலும் பார்த்தீங்கன்னா இன்று பள்ளி கல்லூரிகளுக்கு விடுமுறை. அதனைத் தொடர்ந்து நம்முடைய திருவண்ணாமலையில் வந்து பள்ளிகளுக்கு மட்டும் விடுமுறையானது அறிவிக்கப்பட்டிருக்கிறது. கிருஷ்ணகிரியில் 2 தாலுக்காவுக்கு வந்து விடுமுறையானது விட்டார்கள், நேற்றே அறிவித்தார்கள். மேலும் ஏதாவது அப்டேட் வந்து வருவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. தற்பொழுது நிறைய மாவட்டங்களை வந்து மழையானது பொழிது கொண்டிருக்கிறது. இதன் காரணமாக வரக்கூடிய மணி நேரங்களில் விடுமுறையானது வருவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸ்டில் now எந்தெந்த மாவட்டங்களில் எப்படி மழை பெஞ்சிட்டு இருக்கு அப்படின்றத மறக்காம வந்து கமெண்ட் செக்ஷன் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். குறிப்பாக நம்முடைய அரியலூர், பெரம்பலூர், கரூர், சேலம், நாமக்கல், திருச்சி, காஞ்சிபுரம், அதுக்கப்புறம் நம்முடைய திருவண்ணாமலை, திருவள்ளூர், ராணிப்பேட்டை, வேலூர், திண்டுக்கல், மதுரை, புதுக்கோட்டை, சிவகங்கை, நீலகிரி, கோவை, ஈரோடு ஆகிய மாவட்டங்களில் பார்த்தீங்கன்னா விடிய விடிய கனமழையானது வெளுத்து வாங்கிட்டு வருதுப்பா. இதன் காரணமாக வரக்கூடிய மணி நேரங்களில் பார்த்தீங்கன்னா இந்த மாவட்டங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா மாவட்டத்துடைய ஆட்சியர்கள் மழையை பொறுத்து விடுமுறையை அறிவிப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது. ஒருவேளை விடுமுறை வந்து இந்த மாவட்டங்களுக்கெல்லாம் வந்துச்சுன்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் நம்ம டெலிகிராம் குரூப்போடைய லிங்க் இருக்குது. அதை கிளிக் பண்ணி உள்ளே வந்தீங்கன்னா நான் வந்து ஒவ்வொரு மாவட்டத்துக்கும் எப்பப்போ விடுமுறை விட்டாங்க, A to Z என்ன அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே நான் அப்டேட் பண்ணியிருக்கேன். நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். ஏதாவது மாவட்டத்துக்கு விடுமுறை வந்தால் கூட உடனுக்குடனே பார்த்தீங்கன்னா நம்ம டெலியில் வந்து அப்டேட் பண்ணிவிடுவோம். அதனால் வந்து டெலிலேயே நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். நன்றி செல்லக்குட்டீஸ். இதில் யாருக்கும் எந்த ஒரு டவுட்டும் இருக்காதுன்னு நினைக்கிறேன். தற்பொழுது வந்து விடுமுறை விட்ட மாவட்டம் சொல்லியாச்சு, விடுமுறை வரக்கூடிய மாவட்டம்னு சொல்லியாச்சு. ஒரு 8:30 வரைக்கும் வெயிட் பண்ணுங்கள். கண்டிப்பாக விடுமுறை அப்டேட் வந்துச்சுன்னா கண்டிப்பாக நான் அப்டேட் பண்ணுறேன். Thank you so much.